திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமானின் பொன்னார் கழல்களை மனம் மொழி மெய்களால் பணிந்து போற்றிக் கொண்டு நம்முடைய ஞானசம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களையும் திருவாவடுதுறை ஆதீன குரு முதல்வரின் பொன்னார் கழல்களையும் முக்கரணங்களால் வழுத்திக் கொண்டு Shaivam.org பொறுப்பாளர்களுக்கும் அன்பர்களுக்கும் மற்றும் சிவநேய செல்வர்களுக்கும் எனது அன்பான வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள்ளே செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது திரு நெடுங்களம் என்ற தலம். இது சோழ நாட்டு காவிரி தென்கரை தலம், திருச்சிராப்பள்ளிக்கு அருகிலே இருக்கிறது. திருநெட்டான்குளம் அப்படின்னு சொல்றாங்க. இத ஆஹ் வங்கிய சோழன் பூசித்து பேறு பெற்ற தலம் என்று இது சொல்லப்படுகிறது. சுவாமியுடைய திருநாமம் நித்திய சுந்தரர், அம்பாளுடைய திருநாமம் ஒப்பிலா நாயகி, தீர்த்தம் வந்து சுந்தர தீர்த்தம் என்று சொல்லப்படுகிறது. ஆக அந்த தலத்தோட ஆஹ் பாடலை வந்து இப்போது நாம சிந்திக்கலாம். சரி, திரு நெடுங்களம், திரு எறும்பியூர் முதலிய தலங்களை எல்லாம் வணங்கிக்கிட்டு ஆளுடைய பிள்ளையார் வந்து நெடுங்களத்தை அடைந்து வழிபட்டு நின்பால் நேசம் செலாவகை தடுக்கும் இடும்பை தீர்த்தருள்வாய் அப்படின்னு வேண்டி மறையுடையாய் அப்படிங்கிற பதிகத்தை அருளி செய்தார் என்று நாம பார்க்கிறோம். எல்லாருக்கும் நல்ல பரிச்சயமானது. ஏன்னா எல்லாருக்கும் இடர் இருக்கிறது, பிறவியே இடரு, அதுல வினைப்பயனும் இடரு. அதனால அந்த இடர் நீங்க வேண்டும் என்பதற்காக அருளிய ஒரு பதிகம். இப்போது பதிகத்தை பார்க்கலாம். முதல் பாடல். மறையுடையாய் தோளுடையாய் வார்சடை மேல் வளரும் பிறையுடையாய் பிஞ்ஞகனே என்று உன்னை பேசி நல்லால் குறையுடையார் குற்றம் ஓராய் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே என்பது பாடல். யாருடைய இடரை எல்லாம் பெருமான் தீர்ப்பார் என்பதை ஒவ்வொரு பாடலிலும் சொல்லி வருகிறார். அப்ப அந்த முதல் பாடல்ல என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தா, ஆஹ் முதல்ல மறையுடையாய் நமக்கு தெரியும். சுவாமி வந்து ஆஹ் எப்போதுமே இந்த வேதங்களை உடை உடையாக வைத்திருப்பவர், தனக்கு உடைமையாக வைத்திருப்பவர் அப்படின்னு சொல்லி, அடுத்து தோல் உடையாயின்னா தெரியும் நமக்கு, அவர் யானை தோல் புலி தோல்லாம் அணிந்திருப்பவர். அதற்கும் அடுத்தபடியாக வார் சடை மேல் வளரும் பிறை அப்படின்னு சொல்லும்போது நீண்ட ஜடை மேல இளம்பிறையை சூடியிருப்பவன், தலைக்கோலம் உடையவன் பிஞ்ஞகன் என்றார். இதையெல்லாம் சொல்லி, இப்படி சொல்லி உன்னை வாழ்த்தினால் அல்லது குறையுடையவர்களின் குற்றங்களை மனத்தில் கொள்ளாத நீ மனத்தால் உன்னை தவிர வேறு தெய்வங்களை நினையாத கொள்கையில் மேம்பட்ட நிறையுடைய அடியவர்களோட இடர்களை எல்லாம் நீக்கி அருள்வார் அப்படின்னு சொல்றார். அப்போ இந்த அருவருக்கத்தக்க தோலையும் சாபம் ஏற்ற அந்த மதியையும் ஒப்ப மதிக்கக்கூடிய ஒரு பெரியோனே என்று சொல்லி குறையுடையார் குற்றம் ஓராய் என்றும் அழகாக, அந்த ஓராய்னா ஆராயருவனே என்று பொருள். அப்படியாக ஆஹ் கொடுஞ்சினத்தை அடங்கச் சென்று ஞானத்தை மேல் மிகுத்தல் கோளாக கொண்ட பெற்றியன் கான் அப்படின்னு சொன்னதுனால ஆஹ் நம்முடைய அஞ்ஞானத்தை நீக்கி நமக்கு ஞானத்தை தரணுங்கிற ஒரே கொள்கை சுவாமிக்கு. அவர் பெருங்கருணையாளன். அதனால உன்னை அல்லால் வேற யாரையும் நாங்க வழிபட மாட்டோம் எங்கள் உத்தமனே என்று சொல்லுவார் அல்லவா? அது போல குறிக்கோள் இல்லாத கெட்டேன் பாரு அப்பர் சுவாமி. அப்படி குறிக்கோள் இல்லாமலும் இருக்கக்கூடாது. அவர் மேல ஒரு இவரை தவிர வேறு கடவுளே கிடையாதுங்கிற ஒரு உறுதிப்பாட்டோட, ஏன்னா யார வணங்கினாலும் இவர் தான் பலன் கொடுக்க போறார், அதனால இவரை வணங்க வேண்டும் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இனி இரண்டாவது பாடல். கனைத்தெழுந்த வெண்திரை சூழ் கடலிடை நஞ்சு தன்னை தினைத்தனையா மிடற்றில் வைத்த திருந்திய தேவன் நின்னை மனத்தகத்தோர் பாடலாடல் பேணி இராப்பகலும் நினைத்தெழுவார் இடர்கடையாய் நெடுங்களம் மேயவனே என்பது பாடல். இப்ப இதுல என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, மனத்து நின்னை மனத்தகத்தோர் பாடல் ஆடல் பேணி, மனசுல உன்னோட பாடல் ஆடலை எல்லாம் பேணணும் இல்லையா? அப்படி பேணி கொண்டு விரும்பி, பேணினா விரும்பி, ஆஹ் இரவும் பகலும் உன்னையே நினைத்து எழக்கூடிய அடியவர்களுடைய இடர்களை நீ நீக்கி அருள்வாயாக என்று சொல்லுகிறார். ஆஹ் கனைத்தெழுந்த நெஞ்சு இல்லையா, அறவாரித்து எழுந்த அந்த வெண்மையான அலைகளால் சூழப்பட்ட கடல் நஞ்சை அப்படி திணையாக திணை அளவாக செய்து அப்படி அதை உண்டவனே என்று அது கண்டத்தில் நிறுத்தியவனே, ஆஹ் மிடத் மிடற்றில் வைத்த திருந்திய தேவன்கிறது அதுதான் உணர்த்துது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். சரியா? சரி, அப்போ ஆஹ் பிரதோஷத்துல பாட வேண்டிய ஒரு பாடல். ஆகாத நஞ்சை அழகிய மிடற்றுல வைத்த பெருமான் அல்லும் பகலும் தியானிக்கக்கூடிய அடியார்களுடைய இடரை களைவார் என்று அழகா எடுத்து சொல்லியிருக்கார். கனைத்து அப்படிங்கிற சொல்லுக்கு ஒலித்துன்னு பொருள். ஆஹ் மிடறு என்றால் கழுத்து என்று நமக்கு தெரியும். நாவுக்கரசு பெருந்தகை இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் சொல்லுவாரு. அதையும் நாம் மனதில் எடுத்துக் கொள்ளலாம். இனி மூன்றாம் பாடல். நின்னடியே வழிபடுவான் நிமலா நினை கருத என் அடியான் உயிரை ஒவ்வேல் என்று அடற்கூற்று உதைத்த பொன்னடியே பரவினாலும் பூவோடு நீர் சுமக்கும் நின்னடியார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே என்பது பாடல். ஆஹ் நின்னடியே வழிபடுவான் இல்லையா?
மார்க்கண்டேயன் சொல்றாரு. ஆஹ் திருக்கடவூர் வரலாறு. நிமலா நினை கருத என் அடியான் உயிரை வவ்வே என்று அடற்கூற்றம் உதைத்தவர் என்றால் அவர் வந்து கால சம்ஹார மூர்த்தியாக திருக்கடவூரிலே இருக்கக்கூடிய ஒரு வரலாற்றை இதிலே எடுத்து காட்டியிருக்கிறார். ஆஹ் அதனால அத அந்த கூற்றுவனை சேர்ந்து எப்படி நீ என்னோட அடியவனுடைய உயிரை எடுப்பாய் என்று ஒரு உதவிட்டார் இல்லையா, அதை சொல்றாரு. சொல்லிட்டு இறைவனுடைய பொன்னார் கழல்களை ஆஹ் பரவ வேண்டும் நாள்தோறும் இல்லையா, ஆஹ் அவருடைய திருவடிகளை நாள்தோறும் வழிபட்டு அப்புறம் என்ன செய்யணுமா, பூவோடு நீர் சுமக்கும் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் பூவும் நீரும் சுமந்து வழிபடும் அடியவர்களோட இடர்களை, அப்ப சிவ பூஜை பண்றவங்களா இருக்கணும், இல்லைன்னா சிவாலய பூஜைக்கு இதெல்லாம் கொண்டு சேர்க்கக்கூடியவங்களா, அந்த ரெண்டு பேரையும் சொல்லிக்கிடலாம். புண்ணியம் செய்வார்க்கு பூவுண்டு நீருண்டு அண்ணல் அது கண்டு அருள் புரியா நிற்கும் எண்ணிலே பாவிகள் எம்மிறை ஈசனை நன்னறியாமல் அழுவுகின்றாரு. அவரு ஆஹ் உங்களுக்கு அருள் செய்ய தயாரா இருக்காரு. நீங்க புண்ணியம் செஞ்சிருந்தா நீங்க இருக்க இடத்துல நல்ல நீரும் பூவும் இருக்கும், அப்ப அதை வச்சு நீங்க பூஜை பண்ணுங்க என்று மிக அழகாக நமக்கு இதிலே உணர்த்தி காட்டியிருக்கிறார் என்று பார்க்கணும். போதோடு நீர் சுமந்தேத்தி புகுவார் அவர் பின் புகுவேன் என்று நாவுக்கரசு பெருந்தகையும் இதைத்தான் சொல்லி இருக்கிறார். அப்போ அழகா சொல்லியாச்சு, நிமலன் என்றால் குற்றமற்றவன் என்று சொல்லி அந்த திருக்கடவூர் வரலாறு, அதாவது அவரை வணங்கினால் அஹ் யம பயம் இல்லை என்பதை உணர்த்தக்கூடிய ஒரு செய்தியை நமக்கு மிக அழகாக அதிலே எடுத்து காட்டியிருக்கிறார் என்று பார்க்கின்றோம். அப்போ இவர்கள் வினை வினை இடையீடா இருந்ததா இருந்தாலும் சுமைக்கு கூலி கொடுப்பது போல அடியார்கள் பூவும் நீரும் சுமந்தாலே அந்த சுமைக்காகவே அருள் கொடுப்பார் அப்படின்ட்டு அழகா அந்த பாடல்ல சொன்னது ஒரு செய்தி, அந்த மனதில் ஆக்கிக் கொள்ள வேண்டும். இனி நான்காம் பாடல். மலை புரிந்த மன்னவன் தன் மகளை ஓர்பால் மகிழ்ந்தாய், அலை புரிந்த கங்கை தங்கும் அவிர்சடை ஆரூரா, தலை புரிந்த பலி மகிழ்வாய் தலைவனின் தாழ் நிழலுக்குள் நிலை புரிந்தார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே என்பது பாடல். சரி, என்னதான் சொல்கிறது இந்த பாடல் என்று பார்த்தால், ஆஹ் மலை புரிந்த மன்னவன் தன் மகள் இல்லையா, மலைமகளாகிய அம்பாளை ஒரு பாகமும், ஆஹ் அலை புரிந்த கங்கை சலமகளாகிய கங்கையை தலையிலும் வைத்து மகிழ்ந்த தேவராகிய பெருமானே என்று சொல்லி, ஆஹ் தலை புரிந்த பலி மகிழ்வாய் தலைவனின் தாழ்கள் நிழல் கீழ் என்று சொல்லுகிறார் இல்லையா. சரி, என்ன அதிலே வருகிறது அப்படின்னா, ஆஹ் மண்டையோட்டுல அவர் வந்து என்ன செய்றார், பலி ஏற்று மகிழ்கிறார் என்பதையும் சொல்லி, உன்னோட திருவடி நிழலையே அந்த அதுல நிக்கிறதையே விரும்பக்கூடிய அடியவர்களுடைய, அதான் திருவடியில நாட்டம் இருக்கணும், வேற எதுலயும் நமக்கு ஆஹ் நாட்டமே இருக்கக்கூடாது. நின் திருவடி பிழைக்கில் புளியம் வளாரால் மோதுவிப்பாய் என்பார் அப்பர் சுவாமிகள். திருவடியை எப்போதும் மறக்காம இருக்கணும். ஈசன் எந்தை இணையடி நீழலே என்று மிக அழகாக நாவுக்கரசு பெருந்தகையும் சொல்லுவார். மற்றொரு இடத்துல சொல்லும் போது தருவாய் உன் திருவடிக்கு எனக்கோர் தலைமறைவே அப்படிம்பார். அப்ப அந்த வினைகள்கிட்ட இருந்தெல்லாம் தப்பி நம்ம ஒரு அமைதியா இருக்கணும்னா அதுக்கு ஒரே வழி ஆஹ் அவர் த திருவடிக்குள் நமக்கு ஓர் தலைமறைவு வேண்டும் என்று மிக அழகாக எடுத்து சொல்லியிருக்கிறார். ஆஹ் நிலை புரிந்தார் இடர்களை இல்லையா, தலைவர் நின் தாழ் நிழல் கீழ் நிலை புரிந்தார் அன்னவரதமும் தியானம், பகல அவரையே தியானிச்சுக்கிட்டே இருக்கிறது, வேற எந்த சிந்தனையுமே இல்லாமல் இருப்பது. சரி, இனி ஐந்தாம் பாடல். பாங்கின் நல்லார் படிமம் செய்வார் ஆஹ் பாரிடமும் பலிசேர் தூங்கி நல்லார் பாடலோடு தொழுகழலே வணங்கி தாங்கி நில்லா அன்பினோடும் தலைவர் நின் தாழ் நிழல் கீழ் நீங்கி நில்லார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே என்பது பாடல். சரி, என்ன சொல்கிறார் இந்த பாடலிலே என்று பார்த்தோம் என்றால், பாங்கின் நல்லார் இல்லையா, அதாவது அஹ் பாங்கு என்று சொல்லும் பொழுது குணத்தை பற்றி சொல்லப்படுறது, நல்ல குணங்களை உடையவர், குணத்தால நல்லவர்கள். அப்புறம் படிமம் செய்வார் அப்படின்னா தவவேடம் தாங்கியவர்கள், அஹ் பாரிடை வாழக்கூடிய மக்கள், பாரிடமும் அடுத்தால சொல்லியாச்சு, அதனால பாரிடை வாழக்கூடிய மக்கள் பலருடைய இல்லங்கள்லையும் பலிதேறக்கூடிய உன்னுடைய செயல்களில் மனம் ஒன்றி நல்லோர் பாடும் பாடல்களோடு இல்லையா, சுவாமியை பாடங்கிறது ரொம்ப முக்கியம். தொழத்தக்க உன் திருவடிகளை வணங்கி, அவரை பா பாடணும், அவர் திருவடியை வணங்கணும். கரை கடந்த அன்போடு தலைவனாகிய உன் திருவடி நிழலை நிழலை நீங்காமல் இருக்க வேண்டும். எந்த காரணம் கொண்டு திருவடியை விட்டு அகலக்கூடாது. அப்படிப்பட்ட அடியவர்களுடைய இடரை அஹ் களைந்து அருள்வாயாக அப்படின்னு சொல்றாரு. இடையீடு இல்லாம திருவடிக்கு உரைத்து நிற்கக்கூடிய அன்பர்கள், திணையளவோ எள்ளளவோ இமைப்பொழுதோ மறக்காதவர்கள் என்று மிக அழகாக அதிலே சொல்லி இருக்கிறார். தாங்கி நில்லா அன்பு, அதான் சாயா அன்பு என்றும் ஆஹ் பின்றா நேசம் என்றும் அகனமர்ந்த அன்பு என்றும் கூடும் அன்பு என்றும் இல்லையா, பல வகையால சொல்லிருக்கு. அன்புரு சிந்தையராகி அடியவர் என்று சொல்லுவார்.
அப்படி இருக்கவங்க தான் ஏத்துவாங்க அப்படின்ட்டு அஞ்செழுத்து ஓதில் நாளும் அறநடிக்கு அன்பதாகும். அப்ப பஞ்சாட்சரத்தை ஓதணும், சுவாமியை எப்போதும் ஆஹ் நினைக்கணும், அன்புரு சிந்தையராகி இல்லையா? அது போக எப்போதும் நன்றாக அவருடைய பொருள் சேர்ப்புகளை ஆஹ் பாட வேண்டும். அவர் திருநாமத்தை நம்ம மறக்காம இருக்கணுங்கிறத சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அற்றவா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே என்று சொல்ற இதெல்லாம் அவற்றை அன்பு காட்டக்கூடிய ஒரு வழிகள். சரி, இனி ஆறாம் பாடல். விருத்தனாகி பாலனாகி வேதம் ஓர் நான் உணர்ந்து கருத்தனாகி கங்கையாளே கமல் சடை மேல் கறந்தாய் அர்த்தனாய ஆதிதேவன் அடியிணையே பரவும் நிறுத்த கீதர் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே என்று அழகாக சொல்லியிருக்கிறார். நமக்கு தெரியும், விருத்தன்னா முதியவர், முதியவராகவும் வருவாரு, பாலனாகவும் வருவாரு. நான்கு வேதத்தை அருளியதோடு அதை உணர்ந்து அடுத்து கருத்தனாகி கங்கையாளே கமல் சடை மேல் கறந்தாய் என்று சொல்லுகிறார் இல்லையா? ஆஹ் அந்த கருத்தன் என்ற சொல்லுக்கு முதல்வன் என்பது பொருள் இல்லையா? முழுமுதற் கடவுள் அவர்தான் என்று சொல்றார். அருத்தன்னா பொருளானவன் அர்த்தம், நிறுத்தர்னா ஆனந்த நிறுத்தம் செய்பவர்கள், கீதர்னா பாடுபவர்கள். சரியா? சரி, அப்ப இப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, கருத்தனாகி கங்கையாலே கமலில், அதாவது கங்காதர மூர்த்தியா இருக்காரு, அதை சொல்லிட்டு அருத்தனாய, அதுக்கு நம்ம பொருள் பார்த்துட்டோம். அந்த ஆதி தேவன் அடி இணையே பரவும், பரவுதல்னா என்னது? பாடுதல் தான். அவருடைய பொருள் சேர் புகழை பாடுதல் இல்லையா? ஆமா, அத பாடி ஆடி வழிபடக்கூடிய அடியவர்கள் என்று சொல்லி அவர்களுடைய இல்லையா, நிறுத்தர் என்றால் ஆடுபவர், கீதர் என்றால் பாடுபவர், அவர்களுடைய இடர்களை எல்லாம் களைபவர் என்று எடுத்து சொல்லுகிறார். ஆடி பாடி அண்ணாமலை கைதோடு ஓடிப்போம் நமது உள்ள வினைகளைன்னு சொன்ன ஒரு செய்தி. பரவுவார் பிணி களைவார் இல்லையா? பாடுவார் பசி தீர்ப்பார், பரவுவார் பிணி களைவார் அப்படின்னு சுந்தரம் சுவாமிகள் சொன்னதையும் இந்த இடத்துல பொருத்தி பார்த்து கொள்ளலாம். இனி ஏழாம் பாடல். கூறு கொண்டாய் மூன்றும் ஒன்றா கூட்டி ஓர் வெண்கணையால் மாறு கொண்டார் புறமெரித்த மன்னவனே, கொடிமேல் ஏறு கொண்டாய் சாந்தம் ஈதென்று எம்பெருமான் அணிந்த நீரு கொண்டார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே என்பது ஒரு பாடல். இந்த ஏழாவது பாடல். சரி, கூறு கொண்டாய் இல்லையா அப்படின்ட்டு அதுல சொல்றாரு. கூறுன்னா என்னது? அம்மையே ஒரு பாகத்தில் மாதோர் கூறனாக இருப்பதைத்தான் சொல்லுகிறார். அடுத்து மூன்றும் ஒன்றா கூட்டியோர் வெண்கணையால் மாறு கொண்டாருங்கிறது, ஆஹ் அதாவது திருமால் தீ காற்று இந்த மூன்றையும் ஒன்னா வச்சு அந்த முப்புறங்களையும் எரித்தவர் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். சரியா? சரி, அரி எரி காற்று, இந்த மூன்றையும் ஒன்றாக கூட்டி ஒப்பற்ற கொடிய அம்பினால் வேத வழக்கோடு பகை கொண்ட அசுரர்களோட முப்புறங்களை எரித்த அழித்த மன்னவனே என்று சொல்லுகிறார். மாறு கொண்டார்ங்கிறது அந்த வேதத்தை புறக்கணிச்சதுனால அவ அந்த ஒரு செய்தியைத்தான் இதுல எழுத சொல்றாரு. மேலும் எரி காற்று அரி கோல் அப்படிங்கிற திருவீழிமிழலை பதிகத்திலையும் இதே செய்தியைத்தான் நமக்கு பதிவு செய்திருக்கிறார். ஏன்னா அவர் செஞ்சதெல்லாம் பெரிய அரிய செயல்கள்னால பல பதியங்கள்லையும் அவையெல்லாம் சொல்லப்பட்டு கொண்டே வருகிறது என்று நம்ம பார்க்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக என்ன சொல்லுகிறார்? சாந்தம் கொடிமேல் ஏறு கொண்டாய் அப்படின்னு சொல்லியாச்சு. அப்போ ஆஹ் அந்த அதாவது ரிஷபமும் அவருக்கு கொடியாகவும் இருக்கு, ஆஹ் அடையாளமாக அவருக்கு வாகனமாகவும் இருக்கும். அதனால அதை சொல்லி அதுக்கப்புறம் சாந்தம் இது இதுதான் ச மனம் பொருந்திய அஹ் சந்தனம்னு சொல்லி எம்பெருமா நீ அணிந்த திருநீற்றை விரும்பி அணியக்கூடிய அடியார்களை யாரோட இடர்களைவான்னு ஆரம்பத்துல கேட்டோம். ஒவ்வொரு பாடல்லையும் ஒன்னொன்னு சொல்ற மாதிரி ஏழாவது பாடல்ல கங்காளன் பூசும் கவச திருநீற்றை மங்காமல் பூசி மகிழ்வோமே யாமாகில் தங்கா வினைகளும் சாரும் சிவகதி சிங்காரமான திருவடி சேர்வரேன்ற பாடல் கருத்தை இங்க கொண்டு வந்து பார்த்து கொள்ளலாம். எப்போதும் நம்மிடம் ஒரு விபூதி பை இருக்க வேண்டும். வீட்டுல விபூதி மரப இருக்கணும். ஆஹ் பாத்ரூம்லாம் போயிட்டு வந்தா கை கால்லாம் கழுவிட்டு திருப்பி விபூதி பூசிக்கிடணும். ஆஹ் எங்கிருந்தாலும் அந்த மங்காம பூசிக்கொண்டே இருக்க வேண்டும் இல்லையா? அந்த திருநீற்று பதிகம் முழுவதும் சொல்லியிருப்பாரு நமக்கு அந்த செய்தியை பூரவும். சரி, ஆக இந்த பாடலை இப்போது இது முடித்துக்கொண்டு இனி எட்டாம் பாடல். குன்றின் உச்சி மேல் விளங்கும் கொடிமதில் சூழ் இலங்கை அன்றி நின்ற அரக்கர்கோனை அருவரை கீழ் அடர்த்தாய் என்று நல்ல வாய்மொழியால் ஏத்தி இராப்பகலும் நின்று நைவார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே என்று சொல்லியிருக்கிறார். அஹ் குன்றின் உச்சி மேல் விளங்கும் கொடில் மதில் சூழ் இலங்கை என்று சொல்லுகிறார். ஆஹ் அதாவது மேருமலையோட சிகரங்கள் மூன்றுல ஒன்றாகிய குன்றின் மேல் விளங்குவதும் கொடிகள் கட்டப்பட்ட மதில்களால் சூழப்பட்டதுமான இலங்கை. அந்த இலங்கை மன்னன் இல்லையா அரக்கர்கோன், அவனையும் மாறுபட்ட கைலை மலையை பெரு பெயர்க்க முற்பட்டவனும் ஆகிய ராவணன் அவனை அஹ் அந்த அரிய மலையின் கீழ் அடர்த்தவன் அப்படின்னு சொல்லி நல்ல தோத்திரங்களை இரவும் பகலும் ஆஹ் உன்னை ஏத்தி நின்று மனம் நையக்கூடிய அடியார்களுடைய இடரை போக்குபவர் என்று சொல்லுகிறார். அப்ப ராவணனை அடர்த்தாய்னு தோத்தரித்து ராப்பகலாக உருகி தொழக்கூடிய அடியார்கள் இடரை களைவாயாக என்பது இதிலே சொல்லப்பட்டிருக்கு என்று நாம் பார்க்கின்றோம். வாய்மொழி என்றால் தோத்திரம், நைவார்னா அந்த பதியம் பாடப்பட நம்ம மனசு கனியும். அதனால அந்த கனிந்த மனத்தோடு இருப்பவர்களுடைய இடரை பெருமான் நைவார், ஆஹ் நீக்குவார். உருகி நைபவர்க்கு ஊனம் ஒன்றின்றியே அருகே நின்றிடும் ஆனைக்கா அண்ணலே என்ற ஒரு கருத்தை இங்கு சேர்த்து நாம் சிந்தித்துக் கொள்ளலாம். இன்புறும் எந்த இணையடி ஏத்துவார் துன்புறுவார் அல்லர் தொண்டு செய்வாரே என்பதும் உள்ளம் உருகில் உடனாவர் போன்ற கருத்துக்களை எல்லாம் இங்கே சேர்த்து நாம் சிந்தித்துக் கொள்ளலாம். சரி, இனி ஒன்பதாவது பாடல். வேழ ஒன் வெண்கொம்பு ஒசித்தமாலும் விளங்கிய நான்முகனும் சூழ எங்கும் நேட ஆங்கோர் ஜோதியுள்ளாகி நின்றாய் கேழல் வெண்கொம்பு அணிந்த பெம்மான் கேடில்லா பொன்னடியின் நீழல் வாழ்வார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே என்பது பாடல். என்ன சொல்கிறது என்று பார்க்கலாம். வேழம் என்றால் யானை இல்லையா? வேழ வெண்கொம்பு ஒசித்த மாலும், யானையின் கொம்பை ஒடித்த திருமாலும். அதாவது ஆஹ் கம்சனால் ஏவப்பட்டு தன்னை கொல்ல வந்த குவலயா பீடம் என்ற யானையோட கொம்பை ஒடித்த திருமாலும், அதுக்கப்புறம் புகழ்பெற்ற நான்முகனும் தங்களை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா இடத்திலையும் தேடும்படியாக இருவருக்கும் இடையே அவர்கள் கண்களுக்கு தோற்றப்படாமல் ஜோதி பிழம்பாய் இருந்தவர், பன்றியுடைய கொம்பை அணிந்தவர், அறிவ ஆஹ் அழிவில்லாத உன்னுடைய பொன் போன்ற திருவடி நிழல்ல வாழக்கூடிய அடியவர்களோட இடர்களை களைவார். அதாவது பெருமானுக்கு அழிவு கிடையாது, அப்படிப்பட்டவருடைய திருவடி கீழ் வாழக்கூடிய அடியவர்களுடைய ஆஹ் இடர்களை எல்லாம் களைந்து அருள்வார். இப்ப நரகம் புகினும் எள்ளேன் என் திருவருளால் இருக்க பெறின் இறைவா. அதான் இறைவன் இருக்கிறாரா, கண்ணு இருக்கா, அவருக்கு இரக்கம் இருக்கா, கருணை இருக்கான்லாம் கேட்காம, அது நான் செஞ்ச வினையால வருது, அதை நான் அனுபவிக்கிறேன், ஆனா நான் அனுபவிக்கும் போது நீ என்ன கூட இருந்து தேற்றிடுவ அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அது போன்றவர்கள். அதான் இலங்குகின்ற நின் சேவடிகள் இரண்டு வைப்பிடமின்றி கலங்கினேன் கலங்காமலே காட்டினாய் கழுக்குன்றிலேன்னு சொல்வார்கள். அது போல அந்த திருவடி சார்பையே சார்பாக கொண்டு வாழ வேண்டும் என்ற ஒரு கருத்து இதுல உணர்த்தப்பட்டிருக்கிறது. அப்ப திருவடி கீழ் வாழக்கூடிய அடியார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவங்க இடர களைவார். இனி பத்தாம் பாடல். வெஞ்சொல் தஞ்சொல் ஆக்கி நின்ற வேடமில்லா சமணம் தஞ்சமில்லா சாக்கியரும் தத்துவம் ஒன்றறியார் துஞ்சலில்லா வாய்மொழியால் தோத்திர நின்னடியே நெஞ்சில் வைப்பார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே என்பது பாடல். அஹ் வெஞ்சொல் இல்லையா, வெஞ்சொல் என்ன சொல்றார், தம் சொல் ஆக்கி இந்த கொடிய சொற்கள் தான் தன்னோட சொற்களாக கொண்டு தன்னோட வேடத்துக்கு பொருத்தமில்லாம ஒழுகக்கூடிய சமணர்களும் நற்சார்பே இல்லாத பௌத்தர்கள், சாக்கியர்னா பௌத்தர்கள், அவங்களும் தத்துவம் ஒன்று அறிய, தத்துவங்கிறது சைவ சமயம் கூறக்கூடிய உண்மை பொருளை பற்றி கொஞ்சம் கூட உணராதவர்கள், அவங்களை விடுத்து திரு நெடுங்களத்தில் இருக்கக்கூடிய பெருமானே அழியா புகழுடைய இந்த வேதங்களோடு தோத்திரங்களால் உன்னை பரவி உன் திருவடிகளை நெஞ்சில் கொண்டு யாரெல்லாம் வாழ்கின்றார்களோ. அப்ப தோத்திரம் பாடணும், கண்டிப்பா திருவடியை நெஞ்சில வச்சிருக்கணும் இல்லையா? அதனால அப்படிப்பட்டவர்களுடைய இடரை போக்கி அருள்வார் என்று சொல்லுகிறார். அதனால ஆஹ் சமண பௌத்தர்களுடைய உரையெல்லாம் நம்ம கொள்ளக்கூடாது. அதற்கு பதில் உன்னுடைய திருவடியை நெஞ்சில் யார் வைத்திருக்கிறார்களோ அவர்களுடைய இடரை எல்லாம் நீ நீக்குவாய் என்று சொல்லுகிறார். துஞ்சலில்லா வாய்மொழியார் அப்படின்னா இரவாத வாய்மொழின்னு அர்த்தம். வாய்மொழிங்கிறது வேதம் தான், வேதத்தை தான் அழகா சொல்றாரு. அப்போ அவங்க எப்படி இருக்காங்கன்னா நெஞ்சம் கல்லாம் கண்ணினையும் மரமாம் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க நெஞ்சு வந்து பாலறையா இருக்கும். ஆனா அப்பர் சுவாமி என்ன சொல்றாரு? தேடி கண்டு கொண்டேன் திருமாலோடு நான்முகனும் தேடி தேடோனா தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன்னு சொல்வாரு. அப்படிப்பட்டவர்களுக்கு நெஞ்சகமே கோயில், நினைவே சுகந்தம், அன்பே மஞ்சன நீர், பூசை கொள்ள வாராய் பராபரமே என்ற தாயுமான சுவாமி பாடல்களைப் போல வாழ்பவர்கள் அவர்கள் மனம் பள்ளியறையாக இருக்கும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். சரி, இனி பதினோராவது பாடல், நிறைவு பாடல். நீடவல்ல வார்சடையான் மேய நெடுங்களத்தை சேடர்வாழும் மாமருகில் சிரபுரக்கோன் நலத்தால் நாடவல்ல பனுவல் மாலை ஞான சம்பந்தன் சொன்ன பாடல் பத்தும் பாடவல்லார் பாவம் பறையுமே என்று சொல்லுகிறார். ஆஹ் அதாவது நீடவல்ல நீண்டு வளரத்தக்க கூடிய வளரக்கூடிய சடைமுடியை உடைய சிவபெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய நெடுங்களத்தை பெரியோர்கள் பலர் வாழக்கூடிய பெரிய வீதிகளை உடைய சிரபுரம் அப்படிங்கிற சீகாழி, சிரபுரம்ங்கிறது சீகாழியுடைய பன்னெண்டு திருநாமங்கள்ல ஒண்ணு. அந்த தலத்தில் வாழக்கூடிய சீகாழிப்பதியின் தலைவனாகிய, அதான் சிரபுரக்கோன்னு சொல்லியாச்சு, அந்த ஞான சம்பந்தன் போற்றி பாடிய நன்மை பொருளால் ஆராய்ந்து உணரத்தக்கது. ஆக அந்த பாடல்கள் பத்தையும் யார் பாடுறாங்களோ அவங்களுடைய பாவம் பறையும் என்றால் பாவங்கள் விலகும் என்று சொல்லுகிறார். சரி, அப்போ சேடர்னா இளைஞர்கள். அப்ப ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு பனுவல் போல் பயன் விளைத்தலின் இதுக்கு பனுவல் மாலைன்னு பேர் இந்த பதிகத்துக்கு. ஒவ்வொரு பாட்டுலயும் நீ என்ன செஞ்சேன்னா உன் வென தீரும், இதை செஞ்சேன்னா உன் வென தீரும்னு அழகா சொல்லியிருக்கு. பதிக பலன் சொன்ன மாதிரி பாடல் பலன் சொன்ன ஒரு அருமையான பதிகம். இதை நாம் எப்போதும் இதுகாரும் பலர் ஓதிக்கொண்டுதான் இருப்பீர்கள்.
இதுவரை அறிமுகம் இதை பற்றி தெரியாதவர்கள் இதன் பின்பாவது இதை உணர்ந்து கொண்டு இதை பாடினால் மனதிற்கு கவலையும் உடலுக்கு நோயும் இன்றி நல்ல ஒரு பெருமானை வழிபட்டு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை நமக்கு கிட்டும் என்பதில் எல்லளவும் ஐயம் இல்லை என்று சொல்லிக்கொண்டு இதை கேட்டு கேட்டு இன்று நேரடியாக கேட்டவர்கள் இனி எப்போதும் கேட்பவர்கள் எல்லோருடைய இடரையும் பெருமான் களைய வேண்டும் என்று விண்ணப்பித்துக் கொண்டு வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்று கூறிக்கொண்டு திருவருளுக்கும் குருவருளுக்கும் Shaivam.org பொறுப்பாளர்களுக்கும் அன்பர்களுக்கும் சிவநேய செல்வர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். நம பார்வதீபதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.